ஆகஸ்ட் நான்கு, ஆடி இருபது. உண்டி. இறையே, உணவின்றி நான் சில நாள் வாழ முடியும். உனது உணர்வின்றி கணப்பொழுதும் உயிர் தரியேன். உடலுக்குத் தரும் உண்டி உள்ளத்தையும் பேண வல்லது. உள்ளத்தில் அமைதி உண்டு பண்ணுகிற நல் உணவையே அருந்துதல் வேண்டும். மிகைப்படவோ குறைபடவோ உண்டியை ஏற்பது பொருந்தாது. அளவுபட உண்பது யோகியர் செயல். அவரவர்க்குப் பொருந்துகிற உணவை அவரவரே கண்டு கொள்ள வேண்டும். அண்டம் சுருங்கில் அதற்கோர் அழிவில்லை, பிண்டம் சுருங்கில் பிராணன் நிலைபெறும், உண்டி சுருங்கில் உபாயம் பலவுள கண்டங்கருத்த கபாலியுமாமே. திருமந்திரம்.